வாழ்க்கைக்கான வார்த்தை என்ற இந்த வலை ஒலிபரப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை முழு வேதாகமத்தையும் உள்ளடக்கிய ஒரு தினசரி தியானமாகும்.
இன்று நாம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் இருக்கின்றோம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் ஆபிரகாமின் கதையோடு ஆரம்பமாகிறது. இப்பொழுதிலிருந்து உலகத்தின் சரித்திரம் முற்றிலுமாய் மாறப்போகிறது. ஏனென்றால் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் தான் தேவன் இந்த உலகத்தை சுகமாக்க, ரட்சிக்க தன்னுடைய மிகப்பெரிய திட்டத்தை அறிமுகப்படுத்துகின்றார். ஏனென்றால் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலிருந்து 11ஆம் அதிகாரம் வரைக்கும் நீங்கள் படித்து பார்த்திருக்கும் போது உங்களுக்கு நம்பிக்கையே போயிருக்கும். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் வேதம் உலகத்தை பற்றிதான ஒரு அழகான ஒரு வரைபடத்தோடு ஆரம்பமானது. அற்புதமான ஆசீர்வதிக்கப்பட்ட உலகத்தை ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் நாம் பார்த்தோம். ஆனால் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலிருந்து 11ஆம் அதிகாரம் நாம் படிக்கும்போது காயின், லாமேக், தேவகுமாரர் எனப்பட்ட அந்த மக்கள், இவர்களுடைய கொடுமையான காரியங்களை குறித்து நாம் வாசித்தோம். ஆதாம் ஏவாள் போல, பாபேல் கோபுரத்தில் இருந்த அந்த மக்களைப் போல உலகம் ஆண்டவரை எதிர்க்கும் மக்களால் நிறைந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். ஆண்டவர் ஜலப்பிரளயத்தை கொண்டு வந்து கூட உலகம் இன்னும் மாறாமல் இருந்தது. ஏனென்றால் ஜலப்பிரளயத்துக்கு பின்பாக வந்த மக்கள்தான் பாபேலில் தேவனுக்கு விரோதமாக முரண்டு பிடித்தார்கள். நீதிமானாகிய நோவா கூட குடித்து வெறித்து தன்னுடைய சொந்த குடும்பத்தையே சபிக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே 11ஆம் அதிகாரத்தில் நாம் நின்று விடுவோமானால் நம்பிக்கையற்ற உலகத்தை மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். ஆதாமும் ஏவாளும் தோல்வி அடைகின்றார்கள். காயின் தோல்வி அடைகின்றான். ஏன் நோவாவும் தோல்வி அடைகின்றார். நோவாவின் சந்ததியாரும் தோல்வி அடைகின்றார்கள். தேவனுடைய தண்டனை மாத்திரம் மறுபடியும் மறுபடியும் மனிதர்கள் மேலே வருகிறது தான் நாம் பார்க்க முடிகின்றது. முதலாவது ஏதேனில் வந்தது, அடுத்தது காயின் மேல் வந்தது, அடுத்தது ஜலப்பிரளயத்தின் மூலமாய் தேவ தண்டனை வந்தது, அடுத்தது பாபேல் கோபுரத்தில் தேவனுடைய தண்டனை வந்தது. பார்க்க போனால் தொடர்ந்து தோல்வியின் மேல் தோல்வி, ஆண்டவருடைய நியாய தீர்ப்பின் மேல் நியாய தீர்ப்பு வந்து கொண்டே இருக்கின்றதை தான் நாம் படித்தோம். ஆனால் ஆபிரகாம் தான் சரித்திரத்தில் ஒரு திருப்பு முனையாய் வருகின்றார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் போது 5 முறை ஆசீர்வாதம் என்ற வார்த்தை வருகின்றது. ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார், பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொல்லுகிறார், அவன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆகவே ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலிருந்து இதுவரைக்கும் தோல்விகளையே நாம் பார்த்திருந்தாலும் தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை 12ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் தேவன் படைத்த அந்த அற்புத அழகிய உலகம் நிச்சயமாக அழிக்கப்பட போவது கிடையாது. ஆபிரகாமின் மூலமாக தேவன் தம்முடைய படைப்பிற்காக ஒரு சிறப்பான திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார் என்பதை தான் நாம் பார்க்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்தில் நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு புஸ்தகம் வேத புஸ்தகம் மாத்திரமே. இன்று நீங்கள் உலக செய்திகளை படித்தாலோ கேட்டாலோ எப்பொழுதும் ஒரு துக்கம், ஒரு ஏமாற்றம் மட்டுமே வருகின்றது. இந்த உலகம் எங்கேதான் போகிறது என்று யோசிக்க தோன்றுகின்றது. காரியங்கள் இனி முன்னேறுமா என்கின்ற ஒரு எண்ணம் வருகின்றது. நண்பர்களே, வேதத்தை படித்து பார்க்கும்போது காரியங்கள் நிச்சயமாய் சரியாகும் என்று நாம் பார்க்க முடிகின்றது. ஆனால் மனிதர்களுடைய முயற்சினாலே சரியாகாது. தேவன் ஆபிரகாம் மூலமாய் ஆரம்பித்த அந்த நல்ல திட்டத்தின் மூலமாய் கடைசியாக எல்லாம் சரியாகும். இப்பொழுதும் நாம் இந்த ஆபிரகாமை கொஞ்சம் கவனிப்போம். ஆபிரகாமிடத்திலிருந்து ஒரு முக்கியமான காரியத்தை நாம் கற்றுக்கொள்வோம். பாருங்கள், ஆபிரகாம் தான் பண்டைய காலத்தின் சரித்திரத்தில் மிக சிறப்பான விசேஷமான ஒரு மனுஷனாய் இருக்கின்றான். ஆண்டவர் இந்த உலகத்தை ரட்சிக்க திட்டமிட்ட போது ஆபிரகாமை தான் தெரிந்து கொண்டார். ஆண்டவர் இந்த உலகத்தை ஆசிர்வதிக்க திட்டமிட்ட போது ஆபிரகாமை தான் ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். ஏன்? ஆபிரகாமிடத்தில் அப்படிப்பட்ட என்ன விசேஷம் இருந்தது? வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் தேவன் சொன்ன எல்லாவற்றையும் விசுவாசித்து குருட்டாம் போக்கிலே அப்படியே பின்பற்றினார். ஆண்டவர் அவரை, உன் வீட்டை விட்டு வெளியே வா, நான் உனக்கு காண்பிக்கும் இடத்திற்கு நீ போ என்று ஆண்டவர் சொன்னபோது ஆபிரகாம் அப்படியே சிந்திக்காமல் செயல்பட்டார். 7ஆம் வசனத்தில் கானான் தேசத்தை காண்பித்து இந்த தேசத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் அவனுக்கு வாக்கு பண்ணின போது உடனடியாக அங்கே ஒரு பலிபீடத்தை ஆபிரகாம் கட்டினான். கவனித்து பாருங்கள், அந்த நேரத்தில் கானான் ஏற்கனவே கானானிய மக்களாலே முழுமையாக சுதந்திரிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் ஆபிரகாம் தேவனுடைய வாக்குறுதியை நம்பினார். இந்த ஆபிரகாமையும் இதற்கு முந்தின அதிகாரம் 11ஆம் அதிகாரத்தில் நாம் வாசித்த பாபேலில் இருந்த மக்களோடு கூட ஒப்பிட்டு பார்ப்போம். பாபேலில் இருந்தவர்கள் ஓரிடத்தில் தங்கி அவர்கள் ஒரு பட்டணத்தை கட்ட முற்பட்டார்கள். ஆனால் ஆபிரகாமோ தேவன் கட்டளையிட்டபடியினால் நன்றாக இருந்த இடத்தை விட்டுவிட்டு வனாந்திரத்திலே சுற்றி அலைகிறவனாக மாறினான். பாபேலில் இருந்த மக்கள் வானத்தை தொடும் ஒரு கோபுரத்தை கட்டி தேவனுடைய இடத்தை எடுக்க முயற்சி செய்தார்கள். ஆபிரகாமோ தேவனுடைய ஒரு வேலைக்காரனாக தன்னை ஒப்பு கொடுத்து தேவன் சொன்ன எல்லாவற்றையும் கீழ்ப்படிந்து நடந்தான். இன்று கூட நண்பர்களே, இப்படிப்பட்ட விசுவாசமான ஆண்டவர் கீழ்ப்படுகின்ற மக்கள்தான் தேவனுடைய திட்டத்தையும் தேவனுடைய நோக்கத்தையும் முன்னுக்கு எடுத்து செல்லுகின்றார்கள். இன்றைக்கு விசுவாசிகள் தேவன் அவர்களை சௌகரியமாக வைத்திருக்கின்ற வரைக்கும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கலாம். ஆனால் ஒருவேளை தேவன் அவர்களுக்கு கஷ்டமான ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லுவாரானால் உடனடியாக தேவனை விட்டு விலகி போகலாம். ஆகவே தான் இயேசு தன்னுடைய சீஷர்களுக்கு மிக அடிப்படையான ஒரு காரியத்தை சொன்னார், என்னை பின்பற்றுங்கள். தேவனை பின்பற்றாத மக்கள் ஒன்று தங்களுடைய சொந்த இஷ்டங்களை பின்பற்றி கொண்டிருப்பார்கள், இல்லாவிட்டால் வேறு யாரோ ஒருவருடைய இஷ்டங்களை பின்பற்றி கொண்டிருப்பார்கள். நாம் மறுபடியும் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் திரும்ப வருவோம். 12ஆம் அதிகாரத்தின் கடைசி பகுதி ஆபிரகாமுடைய பலவீனத்தை பற்றி பேசுகின்றது. ஆபிரகாமும் சில பலவீனங்களோடு இருக்கின்றார். இந்த பகுதியில் ஆபிரகாம் உலகத்தில் வந்த மிக கொடுமையான ஒரு பஞ்சத்தின் நிமித்தமாக எகிப்துக்கு போகின்றார் என்று படிக்கின்றோம். அங்கே தேவனுடைய பாதுகாப்பை விசுவாசிக்காமல் தான் தப்பித்துக் கொள்வதற்காக ஆபிரகாம் மிக தந்திரமான ஒரு காரியத்தை செய்கின்றார். தன்னுடைய மனைவியாகிய சாராளோடு சேர்ந்து அந்த நாட்டின் ராஜாவாகிய பார்வோனை அவன் வஞ்சிக்கின்றான். அவர்கள் ரெண்டு பேரும் திருமணம் செய்யாதவர்கள் என்பது போல ஒரு கதையை சொல்லுகின்றான். அந்த ராஜாவும் ஏமாந்து போகின்றான். ஆனால் தேவனோ உண்மையுள்ளவராய் இருக்கின்றார். பார்வோனிடத்திலிருந்து சாராளை மீட்டு கொண்டு ஆண்டவர் வருகின்றார். திரும்ப சாராளை ஆபிரகாமிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றார். இந்த சம்பவம் தேவன் தம்முடைய உலகத்தை மீட்பதில் மிகவும் கவனமாயிருக்கிறார் என்பதை இது உணர்த்துகின்றது. ஆபிரகாம் புத்தியீனமாய் காரியங்களை செய்தாலும் தேவன் இந்த உலகத்தை ஆபிரகாம் மூலமாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று போட்ட திட்டத்தை ஆண்டவர் விடாமல் நிறைவேற்றுகின்றார் என்பதுதான் இதை காண்பிக்கின்றது. வேதாகமத்தின் மீதி பகுதிகளை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஆபிரகாமின் பிள்ளைகளும் புத்தியீனமான காரியங்களை செய்கிறார்கள், பாவ காரியங்களை செய்கிறார்கள், தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் தேவன் போட்ட திட்டத்தின்படி கடைசியாக ஆபிரகாமுடைய சந்ததியில் இயேசு கிறிஸ்துவை கொண்டு வந்து இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஜாதிகளையும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஆசீர்வதித்து தம்முடைய திட்டத்தை ஆண்டவர் நிறைவேற்றுகின்ற உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம்.
நேயர்களே, இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காய் நன்றி. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துடன் வாழ்க்கைக்கான வார்த்தையில் நாளை சந்திப்போம்.